ஜோசப் ஆன் தலைமையிலான லெபனானினுடைய கவர்மெண்ட் அறிவிக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானினுடைய ஆர்மி எல்லாருமே வந்து இஸ்ரேலினுடைய திட்டத்தின் கீழே வந்து ஹிஸ்புல்லாக்களை பிடிக்கிறதுக்கு போறாங்க. இது வந்து தெற்கு லெபனான்ல ஜராரியா பிரதேசங்களை வந்து மக்கள், அதிகப்படியான மக்கள் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக ஈரானினுடைய பக்கா பிளானிங் உள்ள ஒன்றாகும் இது இருந்துச்சு. இப்ப ஹிஸ்புல்லாக்கள் மாறி அடிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. சவுதி நாட்டினுடைய பஹ்ரி நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் ஒன்று வந்து இத்தாலியினுடைய துறைமுகத்தில துறைமுகத்தில வேலையிற அதிகாரிகளால கைப்பற்றப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்டியானிட்டியா இருக்கலாம், ஜீவ்ஸா இருக்கலாம், அதே போன்று முஸ்லிம்ஸா இருக்கலாம், அதே போன்று யாரா வேணா இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. மனிதாபிமானம் பாதுகாக்கப்படணும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம மேல வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, கன்சிஸ்டன்சி இல்லை, தொடர்ச்சியாக நீங்க வீடியோ போஸ்ட் பண்றீங்க இல்லை அப்படிங்கிற பிரச்சனை உண்டு நம்ம தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து சேனலை எப்படி செய்யறோமோ அதே அடிப்படையில இன்னொரு கையில இன்னொரு பெரிய ஒரு வேலையை ஒன்று எடுத்து நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தால நமக்கு வந்து தொடர்ச்சியாக வீடியோ பதிவிடுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எனக்கு விளங்குது என்னடா, கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம எந்த விஷயத்துலையுமே வந்து டொப்புக்கு ரீச் ஆக இயலா அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். இருந்தும் காலம்தான் அதை முடிவு செய்யணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட வேண்டியிருக்கு. இதுல மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை பரவலாக. ஸோ அதன் காரணத்தால தான் தொடர்ச்சியாக ஒரு கன்சிஸ்டன்சியாக நாம இயங்கும். வெகு சீக்கிரத்துல இருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இடைவிடாம காணொலிகளை நாம பதிவிடுவோம் அப்படிங்கிறதை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். அந்த அடிப்படையில் இந்த உலகத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நாம வீடியோ போஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நடந்திருக்கிற முக்கியமான விஷயங்கள் உலக அரசியல்ல, குறிப்பாக geo politicsல முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு எல்லாத்தையுமே வந்து சிம்பிளா ஒரு அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் வந்து பார்த்தாலும் நம்முடைய வீடியோ வந்து இலகுவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய அடிப்படையில வந்து நம்ம வந்து சிம்பிளா இந்த வீடியோக்களை நம்ம ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கோம் ஆதாரபூர்வமான தகவலோட. ஸோ இப்படி உங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஓகே, இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். அந்த அடிப்படையில் இன்றைய நாள் நடந்திருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹிஸ்புல்லா அப்படிங்கிறது வந்து பல மாதங்களுக்கு பிறகு ஹிஸ்புல்லா அப்படிங்கிற பேர் வந்து திடீர்னு மாதிரி தலை தூக்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்ச காரணம் என்ன? கடந்த பல மாதங்களுக்கு முன்னர் வந்து ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டிருந்தார். அதன் பிறகு லெபனான்ல ஒரு ஆட்சி மாற்றம் பெறுது. ஜோசப் ஆன் லெபனானினுடைய ஜனாதிபதியா மாறுறார். மாறின உடனே நம்ம வந்து பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து இஸ்ரேலினுடைய ப்ராக்ஸி தான் லெபனானினுடைய ஜனாதிபதியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் ஜோசப் ஆன் வந்து இஸ்ரேலுக்கு அழகா வேலை செஞ்சு கொண்டிருந்தார், அமெரிக்காவுக்கு அழகா வேலை செஞ்சு, யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அழகா வேலை செஞ்சு கொண்டிருந்தார், வெஸ்டுக்கு அழகா வேலை செஞ்சு கொண்டிருந்தார் அப்படிங்கிறத நாம தொடர்ச்சியாக சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் சிரியாவினுடைய போர்டர்கள்ல தான் வந்து இந்த Lebanon border, Israel border, Syria border எல்லாமே வந்து ஒரு மையப்புள்ளியில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம் தான். அந்த இடத்துல இருந்து ஹிஸ்புல்லாக்களை நாம அகற்றினோம் அப்படின்னு சொன்னா சிரியாவை சூழ்ந்து கொள்றதுக்கு நமக்கு இலகுவாக இருக்கும். இஸ்ரேல் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்களை நாம வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி, இல்லாட்டி நாட்டினுடைய அரசாங்கத்தை மாத்தி, நாட்டினுடைய ஆட்சியை மாற்றி, அந்த ஆட்சியை நமக்கு ஆதரவாக பயன்படுத்தி வெற்றி கொண்ட வரலாறு தான் இஸ்ரேலினுடைய முக்கியமான வரலாறு. அதான் இஸ்ரேலினுடைய ஸ்ட்ரென்த்தும் கூட. ஒரு நாட்டினுடைய கவர்மெண்ட் அவர்களுடைய கைக்குள்ள போடணும். அந்த அடிப்படையில் ஜோசப் ஓன் அவங்களுடைய கைக்குள்ள போட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜோசப் ஆன் தலைமையிலான லெபனானினுடைய கவர்மெண்ட் அறிவிக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்கள் வந்து ஆயுதங்களை கீழே போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் லெபனானினுடைய ஆர்மி ரெடியாகிறாங்க. இந்த ஹிஸ்புல்லாக்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பது ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஹிஸ்புல்லாக்கள் வந்து தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க முடியாது. ஹிஸ்புல்லாக்கள் ஒரு வந்து ஈரானினுடைய ஒரு ப்ராக்சி, அவர்களினுடைய ஒரு துணை ராணுவ பிரிவு அப்படின்னு சொல்லலாம். ஆக ஈரானினுடைய கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்குதோ அதை தான் ஹிஸ்புல்லாக்கள் அப்ளை பண்ணுவாங்க. கடந்த பன்னெண்டு நாள் யுத்தம் நடந்திருந்தப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த யுத்தம் சமாதானம் இல்லாம தொடர்ச்சியாக செல்லும் அப்படின்னு சொன்னா iran அறிவிச்சாங்க என்ன, டிரெக்டா நாங்க ஹிஸ்புல்லாக்களை கொண்டு அடிப்போம், நாங்க தரை வழி தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி iran அறிவிச்சேதான் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு தலையீடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா தரை வழியாவும் தாக்குதல் நடக்குது, அங்கே காசாவில இருந்து அடிக்கானல், இப்ப ஈரானுக்கு டிரெக்ட் அடிச்சோம் அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்கள் வந்து விட்டுட்டானல் அப்படின்னு சொன்னா பெரிய அளவுல பிரச்சனையாகும் என்ற காரணத்துக்காகவும் தான் இஸ்ரேல் அந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்தின காரணங்கள். அந்த அடிப்படையில ஹிஸ்புல்லாக்கள் வந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்காங்க. அதாவது சீஸ் ஃபயர் என்கிற பேர்ல iran வந்து ஹிஸ்புல்லாக்களை ரீபில்ட் பண்ணி கொண்டு இருக்காங்க. நிறைய கட்டமைப்புகள் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கள் அடிச்சிட்டு அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை வந்து திருப்பி ரீபில்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இப்ப அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக அவர்களுடைய கட்டமைப்புகளை சீர் செஞ்சு கொண்டு வர நேரங்கள்ல வந்து இது இஸ்ரேலுக்கு தெரியும், இவனுங்களை அமைதியா விட்டோம் அப்படின்னு சொன்னா திருப்பி நமக்கு அடிப்பானல், திருப்பி நமக்கு அடிக்கிறதுக்கு நம்ம விடவே கூடாது அப்படிங்கிற இஸ்ரேலுக்கு தெரிஞ்சுதான் இந்த திட்டத்தை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில தெற்கு லெபனான் பிரதேசங்களை லிட்டானி நதி, லிட்டானி நதிக்கரை அண்மித்த பிரதேசங்களை தான் வந்து ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக காணப்படுதா. இப்ப டிஸ்மெண்டல் பண்ணணும் சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சா இனி அந்த நாட்டினுடைய ஆர்மி என்ன செய்யணும், அவர்களுடைய ஆயுதங்களை பறிமுதல் செய்யணும், அப்படித்தானே? அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இந்த இந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். லெபனானுடைய ஆர்மி எல்லாருமே வந்து இஸ்ரேலினுடைய திட்டத்தின் கீழே வந்து ஹிஸ்புல்லாக்களை பிடிக்கிறதுக்கு போறாங்க. லெபனானுடைய ஆர்மி போகுது ஹிஸ்புல்லாக்களை பிடிக்கிறதுக்கு. போன இடங்களை வந்து ஹிஸ்புல்லாக்கள் செட் பண்ணி வச்சிருந்த கன்னி வடியில வந்து கிட்டத்தட்ட எட்டு பேர் வந்து ஸ்பாட்டில் அந்த இடத்துல போயிருக்காங்க. லெபனானுடைய ஆர்மி இறந்து போயிருக்காங்க. அவர்களுடைய உடலை கூட கண்டுபிடிப்பதற்கு இயலாத அளவுக்கு ஹிஸ்புல்லாக்களினுடைய பதுங்கு குழிகள் மலைகளுக்குள்ளேயும் நிலத்துக்கு கீழேயும் அமைஞ்சிருக்கி அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள் அவங்களுக்கு கடைஞ்சிருக்கு. அந்த எல்லைகளுக்குள்ள யாருமே செல்ல இயலாத அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத லெபனானுடைய கவர்மெண்ட் அதை இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் லெபனானினுடைய ஆர்மி போய் லெபனானுக்குள்ளேயே அடி வாங்கி அவமானப்பட்டு போட்டு வந்ததுக்கு பிறகு இந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இது வந்து தெற்கு லெபனான்ல ஜராரியா பிரதேசங்களை வந்து மக்கள், அதிகப்படியான மக்கள் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக கொடிகளை ஏந்தி ஊர்வலம் சென்றிருக்காங்க. ஹிஸ்புல்லாக்களை நீங்க தொட முடியாது அப்படிங்கிறது தான் இதுக்குரிய அர்த்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம லெபனானினுடைய பெய்ரூட் தலைநகரத்திலையுமே வந்து மக்கள் ஊர்வலமா சென்றிருக்காங்க. லெபனானினுடைய ஆர்மிக்கு எதிராக நாங்க நிற்கும், ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக நிற்கும், ஹிஸ்புல்லாக்கள் மனித நேயத்தோட செயற்பட்டு கொண்டிருக்காங்க, ஹிஸ்புல்லாக்கள் மனித அபிமானத்தோட செயற்பட்டு கொண்டிருக்காங்க. எவ்வாறு நீங்கள் ஹிஸ்புல்லாக்களை எங்களினுடைய பிரதேசங்களில் இருந்து வீழ்த்த முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறது தான் லெபனான் மக்களினுடைய மிக முக்கியமான கேள்விகளாக இருந்து கொண்டிருக்க. அந்த அடிப்படையில இது இவ்வாறே செல்லுமாக இருந்தால் வரும் காலங்களை வந்து லெபனானுக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹிஸ்புல்லாக்களும் சைலண்டா இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா லெபனான் மக்களை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக திசை திருப்பலாம் அப்படின்னு தான் இஸ்ரேல் வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க. ஹிஸ்புல்லாக்கள் தான் இந்த யுத்தத்தை செய்யறாங்க, ஹிஸ்புல்லாக்களால தான் லெபனான் அழியுதாக, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனான் மக்களை திசை திருப்புறதுக்கு இருந்த நேரங்களை தான் ஈரானினுடைய பக்கா பிளானிங் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஈரான் மேல இஸ்ரேல் அடிச்சாலும் அடிச்சிருந்தாங்க, அடிச்சாலும் ஹிஸ்புல்லாக்கள் நீங்க சைலண்டா தான் இருக்கிறேன், நமக்குரிய நேரம் வெறும், அந்த நேரத்துல முழு லெபனானும் நம்மளோட பக்கம் நிற்கும், அந்த நேரத்துல நாம திருப்பி அடிக்கலாம், சைலண்டா இருப்போம் அப்படிங்கிற காரணத்தால ஈரானினுடைய பக்கா பிளானிங் உண்டாகும் இது இருந்துச்சு. இப்ப ஹிஸ்புல்லாக்கள் மாறி அடிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. வரும் குறுகிய காலத்திற்குள்ள ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் இஸ்ரேலை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. ஏன்னா மக்கள் இப்ப ஹிஸ்புல்லாக்களின் பக்கம் திரும்பிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமான தகவல், திடுக்கிடும் தகவல் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி இது வளமையா நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா சவுதி நாட்டினுடைய பஹ்ரி நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் ஒன்று வந்து இத்தாலியினுடைய துறைமுகத்தில துறைமுகத்தில வேலையிற அதிகாரிகளால கைப்பற்றப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயுதம் கடத்தப்பட்டிருக்கு. ஆயுதங்களை குறிப்பாக வெடிகுண்டுகள், பீரங்கிகள், ஷெல்கள் கடத்தப்பட்டிருக்கு. எங்கிருந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பல்டிமோர் அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய துறைமுகத்தில இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கடத்தப்பட்டு கொண்டு வந்திருக்கு சவுதியினுடைய கப்பல்ல. சவுதி இருக்கட்டும் இல்லாம விடட்டும், அது வேற விஷயம். ஆனா மனிதாபிமானம் என்கிற ஒரு விடயம், மதம் அப்படிங்கிறத தாண்டி கிறிஸ்டியானிட்டியா இருக்கலாம், ஜீவ்ஸா இருக்கலாம், அதே போன்று முஸ்லிம்ஸா இருக்கலாம், அதே போன்று யாரா வேணா இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. மனிதாபிமானம் பாதுகாக்கப்படணும். மனிதாபிமானம் காசாவுக்குள் அழிஞ்சு கொண்டிருக்கு, அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ சகோதரர்கள் இன்னைக்கு இத்தாலியினுடைய துறைமுகத்துல வச்சு சவுதியினுடைய கப்பலை கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னா சவுதிக்கும் அரபியர்களுக்கும் அரபுகளுக்கும் இதை விட அவமானம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்விகள் ஒன்றா இருக்கு. அதுக்குரிய பதில்களை நீங்களே தெரிஞ்சு கொள்ளலாம். இது இன்னைக்கு வந்து முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயங்கள் ஒன்றாக இன்னைக்கு இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈரானினுடைய கவர்மெண்ட் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு மில்லியன் சட்டவிரோதமாக ஈரானுக்குள்ள குடியேறினாக்களை நாடு கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஈரான் சரியான வேலைகள் கொஞ்சம் பார்த்து கொண்டிருக்காங்க. என்னடா அவர்களுடைய ஆயுதங்களை மேம்படுத்துறதை விட கூட இருக்கிற துரோகிகளை எப்ப iran இனம் கண்டு அழிக்குதோ அப்பதான் iran முழுமையாக முயற்சி செய்யும். iran ஐ பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேர் வந்தா நான் உனக்கு அடிப்பேன் அப்படின்னு சொன்னா அதுல வந்து நம்பர் ஒன் iran அடிச்சு தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த பின்னால குத்துற வழக்கம் இஸ்ரேல் மாதிரி iran உக்கு தெரியா. அடுத்து வந்து இப்ப முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறபடி காசா வந்து முழுமையாக இஸ்ரேல்ல கண்ட்ரோலுக்குள்ளே இஸ்ரேலோட கொண்டு வரதுக்கு வந்து கடந்த வியாழக்கிழமை இஸ்ரேலினுடைய நெசட்ல வந்து சட்டம் இயற்றி இருந்தாங்க. அதாவது என்னன்னா ஏதோ ஒரு அடிப்படையில இஸ்ரேல இருந்து வேறையாகத்தான் காசா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து இந்த காசாவை மொத்தமாக இஸ்ரேலாக மாத்துறதுக்குரிய சட்டத்தை இஸ்ரேல் நிறைவேற்றிருக்காங்க. இஸ்ரேல்ல இருக்கிற ஜியோனிஸ்ட் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துற மதகுரு ஒருவரை வந்து சொல்லியிருக்கார், பாரு எல்லாம் செய்ய முடியாது, இப்படி நீங்க தொடர்ச்சியாக செய்வீங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட்டை நாங்க கலைப்போம், அதுக்குரிய முயற்சிகளை நாங்க மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய சேனல் தேர்ட்டீன் முக்கியமான சேனல், நிறைய விடயங்களை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற சேனல், இஸ்ரேலுக்கு சார்பாக இருக்கிற ஊடகம், அந்த ஊடகத்துக்குள்ள இஸ்ரேலிய மக்களை இன்றைக்கு உள்ளுக்கு என்றாகி பெரிய அளவுல ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க. அடிச்சு உடச்சிக்கான அந்த சேனல் அப்படின்னு சொல்லலாம். லைவ் டெலிகாஸ்ட் நடந்து கொண்டு இருக்கக்குள்ள இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட் மீடியாவுக்குள்ளேயே என்றாகி லைவ் டெலிகாஸ்ட் நடந்து இந்த டைம்லயே வந்து அந்த சாமெல்லாம் உடச்சி போட்டு சொல்லியிருக்காங்க. என்னடா டிஷர்ட்ல வாசகம் என்னடா, காசாவை விட்டு வெளியேறுங்க, எங்களோட பணைய கைதிகள் எங்கள்கிட்ட தாங்கோ, இந்த யுத்தத்துல ரெண்டு கிட்டத்தட்ட இருபது மாசங்களுக்கு மேலாக நீங்க சண்டை பிடிச்சு கொண்டு தான் இருக்கீங்க, காசாவை வந்து உங்களால கைப்பற்ற மேல அது ஒண்ணும் செய்ய மேல இப்படி சொல்லி சொல்லி கொண்டு மக்களையும் கொலை செஞ்சு போட்டு ராணுவ வீரர்களையும் கொலை செஞ்சு போட்டு உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை நெத்தன்யாகு, நீ அடியன் சொல்லி போட்டு ஒன்று ஒன்று பெட்ரூமுக்குள்ள நீ சும்மா படுத்து கொண்டிருப்ப. ஆனா அங்க கொல்லப்படுவது எங்களுடைய ராணுவ வீரர்கள், இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் சார்பில் நான் பேசிக் கொண்டிருக்கேன், எங்களுடைய ராணுவ வீரர்கள் அங்க கொல்லப்படுறது எங்களுடைய பணைய கைதிகள். ஆக அவங்களை எடுத்துக்கு வரத்துக்குரிய வேலையை பாரு, மடையன் மாதிரி வேற வேலையில் நீ பார்க்காதே அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நெத்தன்யாகுக்கு எதிராக சேனலுக்குள்ளே என்றாகி போராட்டங்களை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் இவ்வாறு பெரிய அளவுல பிரச்சனை போய் கொண்டிருக்கக்குள்ள யுனைடெட் கிங்டம்லையும் பெரிய அளவுல பிரச்சனை போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா லண்டனினுடைய ஹிஸ்டரியிலேயே வந்து இல்லாத அளவுக்கு பாரிய கைதுகள் லண்டன்ல கடந்த ஒரு வாரத்திற்குள்ள ஒரு மாதத்திற்குள்ள நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா இந்த பலஸ்தீன் ஆதரவு போராட்டம் வந்து லண்டன்ல தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்துச்சு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற மக்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில நிறைய ஜனநாயக ரீதியில் அவங்களுக்கு இருக்கிற அதி உச்ச உச்சபட்ச ஆஹ் அதிகாரம் பொதுமக்களுக்கு இருக்கிற வந்து ஜனநாயக ரீதியில அமைதியான முறையில பல ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்றது. அந்த அடிப்படையில லண்டன் நகரத்துல நிறைய ஆர்ப்பாட்டங்கள் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்பட்டு வந்து இருந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சவங்களை லண்டனினுடைய போலீசார் எப்படி கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்பான ஹமாஸிற்கு ஆதரவு வழங்குவதற்காக, ஹமாஸிற்கு ஆதரவு வழங்குறதுக்கும் பலஸ்தீனிய மக்களுக்கு, அதாவது பசியினால் இன்னைக்கு இறந்து கொண்டிருக்கிற, பசியினால் இன்னைக்கு அடக்கப்பட்ட, பசியினால் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தேசத்திற்காக குரல் கொடுக்கிறதும் வேற விஷயம், ரெண்டும் டிஃப்ரெண்டான விஷயம். பலஸ்தீனுக்காக குரல் கொடுக்கும் என்ற அடிப்படையில் தான் அவங்க குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. இவங்க வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பான, அதாவது இங்கிலாந்துல வந்து ஹமாஸை தடை செஞ்சு வச்சிருக்காங்க. தடை செய்யப்பட்ட அமைப்பான ஹமாஸிற்கு ஆதரவு செஞ்சதுக்காக நானூத்தி அறுபத்தி ஆறு பேரை கடந்த ஒரு மாதத்துக்குள்ள லண்டன் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த கைதியினுடைய நடவடிக்கைகளின் பின்னர் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை இருக்கலாம் இவங்களுக்கு, கைது செய்யப்பட்டவங்களுக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐநா சபையில் ஐநா சபையினுடைய மீட்டிங் வந்து இப்ப வந்து நியூயார்க் சிட்டியில நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில திடீரென மாதிரி இங்கிலாந்து, பிரான்ஸ், டென்மார்க், கிரீஸ் ஆகிய இந்த நான்கு நாடும் சேர்ந்து ஐநா சபையில வந்து கோரிக்கை ஒன்று முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் உடனடியாக காசாவில இருந்து வெளியிறங்கணும், காசா மக்களுக்குரிய உணவுப் பொருட்களை கட்டாயம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நான் நேரத்தோட சொன்ன மாதிரி காசாவை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய நெசட்ல சட்டம் ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் தானே. இந்த சட்டம் சம்பந்தமாக கலந்து ஆலோசிக்கிறதுக்காகவும் உடனடியாக ஐநாவினுடைய மீட்டிங் கூடணும் அப்படின்னு சொல்லி அன்டோனியா குட்ரஸ், அதாவது ஐநாவினுடைய பொதுச் செயலாளருக்கு கடிதம் அனுப்பிக்காங்க இந்த நான்கு நாட்டினுடைய தூதுவர்கள், ஐநாவுக்கான தூதுவர்கள். அப்ப உடனடியாக நாளை காலையில வந்து பத்து மணிக்கு நியூயார்க் சிட்டியினுடைய நேரப்படி நாளை காலை பத்து மணி கூடுது அப்படிங்கிற அறிவிப்பையும் ஐநாவினுடைய பொதுச்சபை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக சராயா அல்குத்ஸ் பிரிகேட் இன்றைக்கு முக்கியமான புகைப்படம் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்னதான் பசி அப்படின்னு சொன்னாலும், என்னதான் பட்டணி அப்படின்னு சொன்னாலும், என்னதான் நெசட்ல நாங்க காசாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி நெசட்ல வந்து அவங்க சட்டம் இயற்றிருக்காங்களாக்கும். ஆனா ஹமாஸ் அதை கணக்கே எடுக்கல. இந்த போட்டோவை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய மக்களுக்கு கிடைக்கிற உணவு தான் உங்களுடைய கைதிகளுக்கும் கிடைக்கும், உங்களுடைய கைதிகளினுடைய விடுதலை உங்களுடைய ஒப்பந்தத்துல தான் இருக்கு. ஆக உங்களுடைய பணைய கைதிகளை நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய எங்களோட நேருக்கு நேர் நீங்க ஒப்பந்தம் செஞ்சே ஆகணும். டூ ஸ்டேட் கொள்கை, பாலஸ்தீனம் தந்தே ஆகணும். நீங்க நீங்க எங்களை பட்டினியால போட்டாலும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி சராயா அல் குத்ஸ் வந்து புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.